Hi friends, welcome to Home Maker Forever. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vadacurry recipe. இது கடை ஸ்டைலும் இல்லை, வீட்டு ஸ்டைலும் இல்லை. எங்கள் அம்மா வடகறி ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி அதுதான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒன்ஸ் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். வாங்க வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை பருப்பு 150 கிராம் எடுத்திருக்காங்க. அம்மா 3 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிட்ருக்காங்க. நல்லா 2-3 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க.
மிக்சியில் ஊற வச்ச கடலைப்பருப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. 3 பூண்டு 2 துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாங்க.
தண்ணி கொஞ்சம் லேசாக ஆட் பண்ணி பேஸ்ட் ஆட்டம் அரைச்சிக்கோங்கங்க. இட்லி தட்டு எடுத்து அரைச்ச அந்த கடலைப்பருப்பு பேஸ்ட்டை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதும் ஒரு 10 நிமிஷம் கடலைப்பருப்பை ஸ்டீம் பண்ணி இறக்கிடலாங்க. எண்ணெய் 4 ஸ்பூனுங்க. இப்போது ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை 3, பிரியாணி லீஃப் 3, கிராம்பு 2, சோம்பு 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், கடல் பாசி 1 ஸ்பூனுங்க. 3 வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா 6 போட்டுக்கலாங்க. தக்காளி 1 போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க.
தண்ணி ஒரு 4 கிளாஸ் ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதித்த உடனே சிம் பண்ணிடுங்க. கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போது இந்த வடகறிக்கு நம்ம 3 இட்லி சைஸ் வடகறி தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த வடகறி ஆறினவுடனே கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க, உதிரி உதிரியாக வர மாதிரி. இப்போது வடகறியை கடாயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. நல்லா கொதி வந்ததும் ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி ஸ்லோ பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட டேஸ்டியான அம்மாவோட வடகறி ரெடி.
கண்டிப்பாக இந்த வடகறி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் வடகறியை தோசை, இட்லி, இடியாப்பம், பூரி, சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாமுங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் ரெசிபியோடு பார்க்கலாங்க.
Thank you. See you.